அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை இரவில் மட்டும் தஹஜ்ஜுத் தொழுவது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடமையான தொழுகைக்கு அடுத்து சிறந்த தொழுகை தஹஜ்ஜுத் தொழுகை என்பதை ஆதாரபூர்வமான ஹதீசுகளோடு நாம் ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களில் விளக்கியிருக்கிறோம். இதை தவறாக புரிந்து கொண்ட பலர் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை இரவு, அதாவது விடிந்தால் வெள்ளிக்கிழமை, அன்றைய தினத்தில் மட்டும் தஹஜ்ஜுத் தொழுவதை நடைமுறையாக வைத்திருக்கிறார்கள். இவ்வாறு செய்வது சரியா என்பதே இந்த கேள்வி. அன்பிற்குரியவர்களே, இதற்கான பதிலை நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலிலிருந்து தேடும் பொழுது இது தடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், அதாவது கூடாத செயல் என்பதாகவே நமக்கு பதில் கிடைக்கிறது. முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 2103வது ஹதீஸில் இதற்கான தடையை நாம் காண்கிறோம். நீங்கள் இரவு தொழுகைக்காக வெள்ளிக்கிழமை இரவை மட்டும் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதித்த தடை இந்த ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. அன்பானவர்களே, யாருக்கு தஹஜ்ஜுத் தொழ வேண்டும், அதன் நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த நேரத்தில் கேட்கப்படும் பிரார்த்தனைக்கு அல்லாஹ்விடமிருந்து பதில் கிடைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ அவர்கள் தினமும் தொழ முயற்சிக்க வேண்டும். இல்லை என்றால் எப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ, உடல்நிலை ஒத்துழைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தொழுது கொள்ளலாம். அதை விட்டுவிட்டு வெள்ளிக்கிழமை இரவு மட்டும் தஹஜ்ஜுத் தொழுவதற்காக ஒரு பழக்கத்தை உண்டாக்கி கொள்ளுதல் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடுக்கப்பட்ட நடைமுறை என்பதை கவனத்தில் கொண்டால் இந்த கேள்விக்கான தெளிவு நமக்கு கிடைத்துவிடும். எனவே வெள்ளிக்கிழமை இரவில் மட்டும் தஹஜ்ஜுத் தொழுவதை நபிகளார் தடுத்திருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்வதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.